வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முருங்கைக்கீரை இட்லி பொடி ரொம்ப சத்தானது, ஆரோக்கியமானது கூட. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 2 கைப்பிடி முருங்கைக்கீரை, 1 கைப்பிடி கருவேப்பிலை, 1 கப் துவரம்பருப்பு, 1 கப் கடலப்பருப்பு, 1 கப் பாசிப்பருப்பு, 1 கப் முழு உளுந்து எடுத்துக்கோங்க. அரை கப்பு உடச்ச கடலை, அரை கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இது எல்லாமே தனித்தனியாக வறுத்தெடுக்கணும். முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா அலம்பி ஒரு துணி வெள்ளை துணியில் விரித்து நல்லா காய வச்சிடுங்க. ஈரம் போக காய்ந்ததும் வெறும் வடைச்சட்டியில் முருங்கீரை கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். மற்ற பொருட்களை உடச்சக்கடலை தனியாக வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை மற்ற பொருள் அனைத்துமே ஒன்றா சேர்த்து அடுப்பை குறைச்சி வச்சு நீங்கள் நிதானமாக வறுத்து எடுத்துடுங்க. எல்லாமே நல்ல வாசம் வர வறுத்துக்கோங்க. அப்போ தான் முருங்கீரை இட்லி பொடி அருமையாக வாசமாக இருக்கும். சுவையோட நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இதில் ஒரு ரொம்ப டேஸ்ட் அதிகரிக்க நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் இப்போ தனித்தனியாக வறுத்து எடுத்துகிட்ருக்கேன். முதல்ல உடச்சக்கல்லை போட்டு வறுத்துடலாம். அடுத்தது பருப்பு அனைத்தையும் ஒன்றாக நான் சேர்த்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் வறுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தேன்னா பாருங்கள், நல்ல ஒரு பொன்னிறம், நல்லா கமகமன் வாசனை இருக்கும். அது வரைக்கும் நான் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போது முருங்கீரை, கருவேப்பிலை, வேர்க்கடலை மூணுத்தையும் ஒரே வடைச்சட்டியில் போட்டு நான் வறுத்துட்ருக்கேன். முருங்கீரை, கருவேப்பிலை, வேர்க்கடலை சிம்மில் வச்சு வறுத்து கொடுங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து தேவையான அளவு உப்பு நான் அதை சேர்த்துட்டேன். இப்போ நல்லா முருங்கீரை கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் நல்லா ஈரம் பதம் போக கொஞ்சம் மொர மொரன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கீரை 2 கைப்பிடி தான்ட்டு இல்லைங்க, நீங்கள் 3 கைப்பிடி கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் அரைச்சி ஒரு தட்டில் நல்லா ஆற விட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த முருங்கீரை இட்லி பொடி. நம்ம முருங்கீரை இட்லி பொடி ரெடி ஆகிடுத்து. நல்லா தட்டில் ஆற வச்சு ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாத நல்லா ட்ரையான பாட்டில்லையோ இல்லை பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது. இப்போ நம்ம சுட சுட இட்லியோட முருங்கீரை இட்லி பொடி வச்சு நம்ம இட்லியை சாப்பிடலாம். பாருங்கள், அருமையான முருங்கைக்கீரை இட்லி பொடி சுட சுட இட்லியோட பரிமாறுங்க. அது மட்டும் இல்லை, இதற்கு சட்னியே தேவையில்லைங்க. நல்ல கார சாரமாக ஹெல்த்தியானது கூட. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால்.